எல்லாரையும் வந்து மக்கள் தொடர்பு முகாம் மூலமாக வந்து சந்தித்ததில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. இவ்வளவு நேரம் ஆர்வமா நான் தாமதமாக வந்த போதிலும் வந்து இவ்வளவு நேரம் பொறுமையா உட்கார்ந்திருந்தவங்க எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அரசுடைய நலத்திட்ட உதவிகள் தான் இல்ல அதை அதை பற்றிய விவரங்கள் அனைத்தும் மக்களுக்கு சென்றடைந்துள்ளதா என்பதை பார்ப்பதற்காக தான் ஒவ்வொரு துறை அலுவலர்களும் இங்க வந்து உங்களை சந்திச்சு ஒவ்வொரு பஞ்சாயத்து தோறும் உங்களை வந்து பார்த்து உங்களுக்கான அனைத்து உதவிகளும் தக்க நேரத்தில் சரியான முறையில் உங்களுக்கு கிடைக்குதா அப்படின்றத பார்க்கறதுக்கு தான் இங்க வந்திருக்கிறோம். இந்த எல்லா துறையில இருந்து ஒரு சின்ன சின்ன ஸ்டால் போட்டிருக்கிறாங்க, நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா மக்கள் நலத்திட்ட பணிகள் இல்லைங்க, பொத்தா பொதுவா சொல்றீங்க ஊராட்சி மன்ற தலைவர் பதவி காலம் முடிஞ்சிருச்சு நாங்க பண்றீங்க. என்ன யார் சொன்னாங்க? ஊராட்சி மன்ற தலைவியா? இப்ப கிடையாது. இல்லைங்க.
செல்லம்மாள், காய கவிதா, சோனையா முத்தையா கார்மெண்ட்ஸ் பத்து பயனாளி. சத்தியன். அடுத்து செல்வி. அது திரு மூங்கி.
இந்த அடையாள அட்டையை பெற வேண்டும். இந்த அடையாள அட்டை பெற்றவர்களுக்கு தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு பயிலுகின்ற மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகின்றது. ஆறாம் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையாக ஆறாயிரம் வழங்கப்படுகின்றது. வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலுகின்ற ஒரு ஆண்டிற்கு கல்வி உதவித்தொகையாக மாணவர்களுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கி கல்வி உதவித்தொகையாக பதினான்காயிரம்.